அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க வளமுடன். மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக அறம் சார்ந்த சிறுகதை போட்டி, வயது வரம்பில்லாமல் பேசி அனுப்பலாம். அதை எங்களோட யூடியூப் சேனலில் போடுவோம். அதிகமாக லைக்ஸ் வாங்குறவங்களுக்கு பரிசு. அதற்கான ரிசல்ட்டு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இரவு பத்து மணிக்கு செக் பண்ணுவோம்னு சொன்னோம். அது இன்றைக்கி தான். பத்து மணிக்கு நீ எல்லாருமே போட்டியாளர்கள் அத்தனை பேரும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து அதிகமாக லைக்ஸ் வாங்கின அடிப்படையில் உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு பத்தாயிரம், இரண்டாவது பரிசு ஏழாயிரம், மூணாவது பரிசு ஐயாயிரம், அடுத்து தலா ஆயிரம் ரூபாய் பத்து நபர்களுக்கு வழங்கப்படும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. செக் பண்ணிவிட்டு நாளை காலையில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரிசல்ட் சொல்லிடுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பரிசு நேரடியாக வழங்கப்படும். நன்றி, மகிழ்ச்சி. தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. முக்கியமான செய்திகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.